தாமிரபரணியின் நதிக்கரையினோடு அமைந்த பஞ்சசமுத்திர கஷேத்திரங்களுள் ஒன்றான மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இரவணசமுத்திரம். இந்த இயற்கை எழில் கொஞ்சும் கிராமத்தில் அமர்ந்திருக்கின்ற அரசரடி விநாயகரை குறித்து திரு ஆவடுதுறை ஆதீன புலவர் பேராசிரியர் ஆதி முருகவேள் அவர்கள் ரவணை அரசமர் பிள்ளையார் பதிகம் என்று பதிகம் பாடியுள்ளார். அந்த பதிகத்திலிருந்து நெல்லை தமிழ்விரகன் அவர்கள் எடுத்தாண்ட ஒரு பாடல். திருச்சிற்றம்பலம். வேண்டுமை அன்பர் விழைவெலாம் அருளி வீடுடன் அழிக்கும் ஓர் வன்மை ஆண்டவா நின்னை அலைத்தனன் மூல அரும்பொருளே நின் கழல்கள் பூண்டனன் அடியேன் பிறவேதும் அறியேன் பொங்கு பேரருள் துறை ரவணை ஆண்டவா எந்தன் ஐயனே குளிர்நல் அரசமர் பிள்ளை ஈண்டருளே. ஆண்டவா எந்தன் ஐயனே குளிர்நல் அரசமர் பிள்ளை ஈண்டருளே. அரசமர் பிள்ளை ஈண்டருளே. திருச்சிற்றம்பலம்.